நாம் வாழ்கின்ற அந்த நாட்களில் நிறைய தவறான உபதேசங்கள் இருக்கிறது, நிறைய தவறான போதனைகள் இருக்கிறது. வேதத்தை குறித்து கொடுக்கின்ற விளக்கங்கள் ஏராளமானவைகள் வேதத்தினுடைய அடிப்படை சத்தியத்திற்கு எதிரானதாக இருக்கிறது. தேவனை குறித்து சொல்லுகின்ற காரியங்கள், இன்னும் ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கு எதிரான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இவைகள் விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதிக்கும். தேவனுடைய காரியங்களை குறித்த ஒரு தவறான ஒரு சித்திரத்தை உருவாக்கும், தவறான புரிந்து கொள்ளுதலை ஏற்படுத்தும். அதனால் இது போன்ற காரியங்கள் இருக்கின்ற சத்திய அடிப்படை இல்லாத விஷயங்களை, ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கு எதிரான விஷயங்களை, ஜனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விஷயங்களை நாம சொல்லி அதை குறித்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது ஊழியத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. தீத்து 1ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏதுவானவைகளை பேசு என்று தீத்துக்கு சொல்லுகிற அதே நேரத்தில் எதிர் பேசுகிறவர்களை குறித்து, அதற்கு எதிராக பேசுகிறவர்களை குறித்த காரியங்களையும் அவன் சொல்ல வேண்டும். எதிர் பேசுகிறவர்களுக்கு கண்டனம் கொடுக்கணும், அதுக்கும் அவன் வல்லவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் 2 வசனங்கள் தள்ளி நீங்க 11ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவருடைய வாயை அடக்க வேண்டும், அவர்கள் இழிவான ஆதாயத்துக்கு தகாதவைகளெல்லாம் உபதேசித்து முழு குடும்பங்களை கவிழ்த்து போடுகிறார்கள் என்று சொல்கிறத பார்க்கிறோம். எனவே அதான் நேர்மறையான நிறைய விஷயங்களை சொல்லுகிற அதே நேரத்தில் சத்தியத்துக்கு எதிராக இருக்கிற தன்மையுடைய எதிர்மறையான விஷயங்களை ஜனங்களுக்கு சொல்லி காட்ட வேண்டும். இது போன்ற காரியங்களை செய்கின்ற பொழுது ஒரு கேள்வி திரும்ப திரும்ப அநேகரால் எழுப்பப்படுகிறது. அதுபோன்ற கேள்விகளுக்கு நான் பல முறை பதிலளித்திருக்கிறேன். ஆனாலும் இந்த கேள்வி திரும்ப திரும்ப வருகிறது. அதாவது கொஞ்சம் பேருக்கு அந்த கேள்வியினுடைய பதில் சென்று சேர்ந்தால் அடுத்த கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த கேள்வி எழுப்புறாங்க. அது என்ன கேள்வின்னு சொன்னால், அதாவது சில ஊழியங்களை குறித்து, போதனைகளை குறித்து, உபதேசங்களை குறித்து, சில சபைகளுடைய செயல்பாடுகளை குறித்து சில காரியங்களை விமர்சிக்கும் பொழுது, இந்த விமர்சனங்களை நீங்கள் ஏன் ஜனங்களிடத்துல போய் சொல்றீங்க, பொது வெளியில நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க? ஒரு ஊழியத்தில் தவறு இருக்குதா, ஒரு போதனையில் தவறு இருக்கிறதா, ஒரு உபதேசத்தில் தவறு இருக்கிறதா, நீங்க சம்பந்தப்பட்ட அந்த ஊழியர் இடத்துல போய் நேரில் சொல்லாம ஜனங்களிடத்துல போய் ஏன் சொல்றீங்க? இதுதான் கேள்வி. அதாவது நீங்க விமர்சிக்கிற காரியங்களை அப்படியே உங்களுக்கு இதெல்லாம் தவறுன்னு தெரிந்தால், இது சரியில்லை என்று தெரிஞ்சா, நீங்க வந்து இந்த மாதிரி பொது வெளியில், அது ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் எல்லாரும் கேட்குற ஒரு சூழலை நின்று கொண்டு அதை சொல்லாம சம்மந்தப்பட்ட போதகர் இடத்துல, ஊழியர் இடத்துல, ஊழியர் ஸ்தாபனத்துல போய் நீங்க கேட்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னவென்றால், ஒரு ஊழியக்காரரோட நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவர் போதிக்கிறதுலையோ உபதேசிக்கிறதுலையோ இல்லை ஊழியம் செய்கிறதுலையோ நமக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதுனா அவரிடத்துல போய் நம்ம கேட்கலாம்.
இல்லை அவர் ஏதோ ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டார், ஒரு கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையோ இல்லைன்னா பாலியல் சம்பந்தமான விஷயத்திலையோ பொருளாதார ரீதியான விஷயத்திலையோ ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நாம் அவரிடத்துல போய் தனியாக கேட்கலாம். குடும்ப உறவுகள் சம்பந்தமான காரியத்தில் வேறு ஏதாவது காரியங்களில் வந்து தவறானவைகள் இருந்தால் நாம் அவரிடத்துல போய் பர்சனலாக கேட்கலாம். ஆனால் சில காரியங்களை ஏன் பொதுவெளியிலே விமர்சிக்க நேரிடுகிறது என்று சொன்னால், சில போதனைகள் தவறு, சில உபதேசங்கள் தவறு, வேதாகமத்தில் உள்ள சில விஷயங்களை குறித்து கொடுக்கிற விளக்கங்கள் தவறு என்று சொல்லுகிற பொழுது இது யாருக்கு போய் சேர வேண்டியது என்று சொன்னால் அந்த ஊழியக்காரருக்கல்ல, அந்த போதகர்கள். அதாவது விசேஷமாக குறிவைத்து சொல்லப்படுவது அவர்களுக்காக அல்ல. ஏன்னா அவர்களிடத்திலிருந்து தவறான உபதேசங்கள் புறப்பட்டு வந்து ஜனங்களிடத்தில் போய் சேர்ந்து விட்டது. அவர்களிடத்திலிருந்து தவறான போதனைகள் புறப்பட்டு வந்து ஜனங்களிடத்தில் போய் சேர்ந்து விட்டது. அதனுடைய விளைவாக வேதத்தை குறித்த ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல், தேவனை குறித்த ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல், ஆவிக்குரிய வாழ்க்கை தொடர்பாக தவறான புரிந்து கொள்ளுதல் நிறைய காரியங்கள் ஏற்படுகிறது. அப்போ இந்த நேரத்தில் இந்த விமர்சனத்துடைய நோக்கம் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட ஊழியக்காரரிடத்தில் விளக்கம் கேட்கிறதல்ல, வெளியே வந்துவிட்ட இந்த காரியங்கள் ஜனங்களிடத்தில் சென்று சேர்ந்து விட்ட அப்படின்னால அவர்களுக்கு இதை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அவர்களுக்கு இது போன்ற காரியங்கள் வேதத்தினுடைய அடிப்படை இல்லை என்பதை அறிவிக்க வேண்டும். அதுதான் அதனுடைய நோக்கம். எப்பொழுதுமே ஒரு தனிப்பட்ட ஊழியக்காரருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சூழல்களை நம்ம விமர்சிக்கல. சில ஊழியக்காரர்கள் தவறாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்க விஷயத்தில் மோசமாக இருக்கலாம், இல்லை அவருடைய குடும்ப உறவுகளில் மோசமாக இருக்கலாம். அது போன்ற காரியங்களாக இருந்தால் நம்ம அவரிடத்துல போய் கேட்கலாம். இது அது போன்ற காரியங்களை விமர்சிப்பதனுடைய பிரதான நோக்கம் என்னவென்று சொன்னால், தவறான உபதேசங்கள், தவறான போதனைகள், தவறான வேத விளக்கங்கள், தேவனை குறித்து கொடுக்கிற சித்திரங்கள் ஜனங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதிக்கும், விசுவாசத்தை பாதிக்கும், அவருடைய நித்திய பிரயாணத்தை பாதிக்கும் என்பதனால அவர்களிடத்துல இதை போய் நாம சொல்லுகிறோம். எனவே இதனுடைய நோக்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. எப்பொழுதுமே நம்ம தனிப்பட்ட நபர்களை விமர்சிக்கிறது இல்லை. இப்போ எத்தனையோ பேர் வந்து என்கிட்ட வந்து சில பிரபலமாக இருக்கிற ஊழியக்காரருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களே, அவர் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்றாரு கொள்றாரு, இதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லுங்க அப்படிம்பாங்க. சில ஊழியக்காரருடைய மனைவிகளை எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பல்வேறு காலகட்டங்களில் பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது நடக்கிறது. இந்தந்த காரியங்கள் இவர் வெளியெல்லாம் போய் பிரசங்கம் பண்ணுறார், ஆனால் வந்து குடும்பத்தில் இந்த மாதிரி இருக்கிறாரு, இதை பற்றிலாம் சொல்லுங்க அப்படிலாம் சொன்ன நிறைய காரியங்கள் உண்டு. நான் அது போன்ற காரியங்களை டீல் பண்ணுறதில்லை. அது போன்ற காரியங்களை போய் நம்ம பப்ளிக் பிளாட்ஃபார்மில் பேசுறது கிடையாது. இது போன்ற விமர்சிக்கப்படுகிற எந்த ஒன்றையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதத்தினுடைய அடிப்படைக்கு எதிராக இருக்கிறது, சத்தியத்துக்கு முரண்பட்டதாக இருக்கிறது. அதாவது தேவனுடைய பார்வையிலே சரியற்றவைகளாக இருக்கிறவர்கள். அதை நாம ஜனங்களுக்கு சொல்லி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். அவர்கள் தவறான உபதேசத்தின் பாதையில் போகக்கூடாது, தப்பிதமான போதனையின் பாதையில் போகக்கூடாது என்பதற்காக அதை செய்கிறோமே ஒழிய, நாம் இவற்றையெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவர்களிடத்தில் போய் சென்று அவர்களிடத்தில் போராட வேண்டும் என்பதல்ல.
உதாரணமாக ஒருத்தர் வந்து மோசடி பண்ணுறாருன்னு வச்சிங்களா, மோசடி பண்ணுறாரு, நல்லாவே இதை நம்ம பார்க்குறோம், அதனால் பலர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ மோசடி செய்கிறவரிடத்துல போய் நாம் வந்து விளக்கங்கள் அது வேற விஷயம். ஆனால் அவருடைய மோசடினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, தொடர்ந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்போ அது போன்ற காரியங்களால் மற்றவங்களும் பாதிக்காதபடிக்கு நாம் இயன்ற வரைக்கும் கொஞ்சம் பேரிடத்துல இவர் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க, இவரிடத்துல நீங்கள் நடந்துக்கிறதுல கொஞ்சம் ஞானமாக இருங்க, அவரிடத்துல வைக்கிற கொடுக்கல் வாங்கல வந்து ரொம்பவும் நீங்கள் வந்து சரியான சிந்தனையோடு இருங்க. அப்படி இவங்களுக்கு தான் சொல்லணும், அவர்களிடத்துல போய் நம்ம சொல்லிட்டு இருக்கிறதில்ல. இப்போ உதாரணமாக வந்து அதாவது பச்சையாக சொல்கிறதுன்னா, ஏதாவது ஒரு திருடர் இருக்கான்னு வச்சிங்களா, அந்த திருடர் வந்து 4 இடத்துல திருடி இருக்கிறாரு, அதை நம்ம அறிகிறோம். அறிகிற வேளை நம்ம திருடர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதில்ல. இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ நோக்கம் என்னவென்றால் ஜனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. உதாரணமாக ஒரு மருந்து வச்சிங்களா, நான் இதை மாதிரி உதாரணங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அதனால் சொன்னதாக திருப்பி சொல்கிறேன், ஏன்னா சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்குது. ஒரு தவறான மருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகி நிறைய ஊருக்கு போயிட்டுருக்கு. இல்லைன்னா ஒரு ஃபுட் ப்ராடக்ட், சாப்பிட்ற பொருள், அதில் வந்து ஆரோக்கியத்துக்கு எதிரான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை வந்து ஒரு கம்பெனி தயாரித்து ஜனங்கள் மத்தியில் கொண்டு சேர்க்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம், இதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, வியாதி அடைகிறாங்க, அவங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. இது போன்ற விஷயங்களை நம்ம தெளிவாக அறிந்திருக்கிற வேளை நாம் ஜனங்கள் மேலே வந்து ஒரு அக்கறை இருக்கிறதுனால என்ன பண்ண, ஜனங்களிடத்துல போய் சொல்கிறோம். நாம் ஒரு நியாயத்துக்காக சொல்கிறோம், நீங்கள் அந்த கம்பெனிக்கு சொல்ல வேண்டியதானே. ஏன்னால் கம்பெனிக்கு சொல்லணுங்கிறது ஒரு மேட்டராக இருந்தாலும் நம்ம யாருக்கு சொல்லணும்? மருந்து வெளியே வந்துச்சு, அந்த உணவுப் பொருள் வெளியே வந்துச்சு, இதை நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு தான் எச்சரிக்கை கொடுக்கணும், இந்த மாதிரிப்பட்ட உணவுப் பொருள் நீங்கள் பயன்படுத்தாதீங்க, இது போன்ற மருந்தை யூஸ் பண்ணாதீங்க, அது உங்களுடைய உடலை பாதிக்கும். அப்போ நோக்கம் என்னவென்றால் ஜனங்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதானே என்று எங்கிருந்து வந்ததோ அங்கே அவரிடத்துல போயிட்டு இதை வந்து அவரை கண்டனம் பண்ணுறது, அவர் நேரடியாக நம்ம அவர்கிட்ட விளக்கம் கேட்கிறது அப்படிங்கிற காரியங்களுக்காக அல்ல. அந்த நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்ம ஊழியர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அலசுறது கிடையாது. அவர் மூலமாக வெளியே வந்து விட்ட உபதேசங்கள், போதனைகள் இருக்கிற தவறுகளை தான் நம்ம சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, சிலர் வந்து ஒரு வாதத்துக்காக இதை சொல்லலாம், ஒரு பேச்சுக்காக சொல்லலாம், என்ன சொல்லுது, ஒரு சட்டபூர்வமாக சொல்லலாம். நீங்கள் சம்மந்தப்பட்ட ஊழியக்கார்ட்ட போய், பாஸ்டர் இடத்துல போய், ஊழிய ஸ்தாபனத்தில் போய் நீங்கள் பேசலாமே அப்படின்னு. ஆனால் சிலர் வேண்டும் என்று தான் அந்த மாதிரி போதனை பண்ணுறது நமக்கு நல்லாவே தெரியுது. சிலர் வேண்டும் என்று தான் அந்த மாதிரிப்பட்ட உபதேசங்களை மக்களுக்கு கொண்டு வருக நன்றாக தெரிகிறது. சிலர் வேண்டும் என்று தான் தேவனுடைய பேரில் நிறைய பொய்களை சொல்கிறான்னு தெரிகிறது. அந்த மாதிரி நமக்கு தெளிவாக தெரிகிற பொழுது சொல்லுவாங்க, ஜாடை அறியாதவன் சர்வ முட்டாள். சில விஷயங்களை நம்ம தூரத்திலிருந்தே புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்கிற பொழுது நாம் ஏதோ ஒரு சட்டப்பூர்வ அடிப்படையில் போயிட்டு அவங்ககிட்ட போய் கேட்டோம்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக அதுக்கு உரிய பதில் நமக்கு தரமாட்டாங்க, அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. என்றால் இது போன்று பல சூழல்களில் அவர்கிட்ட இதெல்லாம் கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய உபதேசங்கள், அவருடைய போதனைகள், அவர்களுடைய செயல்முறைகள் பல நேரங்களில் விமர்சிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அவர்கள் உரிய பதிலை கொடுத்ததே இல்லை. இது நம்ம தூரத்தில் இருந்து அறிகிறோம். உதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் வந்து பங்காளர் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து ஒரு பெரிய ஸ்தாபனத்தினால நீண்ட காலமாக செயல்படுத்தப்படுகிறது. இந்த பங்காளர் திட்டத்திற்கு சம்பந்தமாக எத்தனை விமர்சனங்கள் வந்தது.
இப்போ இந்த பங்காள திட்டத்தை பற்றி ஒருத்தர் வந்து பேசுகிறான்னு வச்சுங்களேன். இப்பொழுது ஒருத்தருக்கு அதை கேட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே. ஆனால் அவர்கிட்ட இது போன்று பலமுறை கேட்கப்பட்டிருக்கிறது, அவர் செய்கிறது தவறு என்று பலமுறை அநேக பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை மாற்றவில்லை என்றால் அவர்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள். அப்படி வேண்டும் என்று செய்கிற பொழுது நாம் அவர்களிடத்தில் போய் வந்து இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது தவறுன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. என்றால் அவர் திட்டமிட்டு பண்ணுறாங்க. அதில் வந்து நாம் குறுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோல் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருபையின் போதனை அப்படி சொல்லிட்டு நிறைய கிருபைக்கு விரோதமான போதனைகள் நிறைய இருக்குது. இப்போ இவர்களை இவை குறித்து நிறைய விமர்சனங்கள் பிளாட்ஃபார்மில் வந்திருக்குது. ஆனால் அதுக்கு யாருமே செவி சாய்க்கல. ஆடம்பர வாழ்க்கை முறை இன்னைக்கு நிறைய பேர் வந்து நிறைய பேர்ட்ட பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆடம்பர போதனை, ஆடம்பர உபதேசம், ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிறைய காலம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பான காரியங்கள் நிறைய பேர் சொல்லத்தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களை அதை மாற்றிக்கொள்ளலை. சிலர் தவறான விதமாக காணிக்கை கேட்கிறாங்க, தவறான விதமாக ஜனங்களை காணிக்கை கொடுக்க ஏவுறாங்க. இதெல்லாம் தவறு என்று எத்தனையோ விதங்களில் அவர்களுக்கு தெரியும்படியான காரியங்கள் சொல்லப்படுது, யாரும் கேட்கல. இப்போ இது போன்ற காரியங்களை நம்ம தொடர்ந்து விமர்சிக்கிற பொழுது கேட்கலாம், நீங்கள் அதை அவர்கிட்ட போய் கேட்கலாமே, அவர்கிட்ட போய் கேட்கலாமே. ஆனால் அவர் இதை தெரிந்து வைத்து தான் செய்கிறபடினால சொல்லுவாங்கல்ல, தூங்குறவனை நம்ம எழுப்பலாம், ஆனால் தூங்குறவன் நடிக்கிறவன் என்ன பண்ண முடியாது, எழுப்ப முடியாது. அப்போ இது போன்ற காரியங்களை நமக்கு ஆவிக்குரிய ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால் அவர்களிடத்தில் போய் கேட்டுட்டு இருக்கிறதில்ல, அவர்கள் இதைத்தான் செய்வாங்க. பொய் தீர்க்க தரிசனம் சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பொய் வாக்குத்தத்தை கொடுக்கிறவங்க அதை கொடுத்து கொண்டு தான் இருப்பாங்க. ஆடம்பரங்களை அநேகருக்கு அறிமுகம் செய்கிறவங்க அதை தொடர்ந்து செஞ்சு தான் இருப்பாங்க. கிருபையின் உபதேசம் என்று சொல்லி கிருபைக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பங்காள திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம்னு சொல்லி நிறைய காரியங்கள் சரி செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அவர்களிடத்தில் போய் ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிற பொழுது அவர்கள் நிச்சயமாக நமக்கு உரிய பதிலும் தரமாட்டாங்க. இந்த மாதிரி போய் நிறைய நோஸ் கட்டாகி வந்தவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து போது காமன் சென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு தான் அது போன்ற காரியங்கள் செய்கிறதில்லை. நம்முடைய நோக்கம் இங்கே என்னவென்றால், இவர்களிடத்தில் போய் கேட்டுட்டு இருக்கிறதில்ல, இவர்கள் மூலமாக செய்யப்படுகிற காரியங்கள் ஜனங்களை எந்த அளவிற்கு விசுவாசத்துக்கு அதாவது எதிராக போக வைக்கிறது, ஆரோக்கியமற்ற ஆவிக்குரிய நிலைமை ஏற்படுத்துகிறது, அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அதை புரிந்து கொண்டு அதற்கு தான் நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, சிலர் கேட்பாங்க, பொது வெளிகள் எல்லாம் அந்த விமர்சனம் வைக்கும் பொழுது எல்லாரும் கேட்குறாங்க, பிற மதத்தில் உள்ளவங்களும் கேட்குறாங்க, அதனால வந்து இது சிலருக்கு இடர்தலாக இருக்குமே, பலர் அறியதை நம்ம செய்கிற தவறு கிடையாது, தவறல்லவா, எல்லாரும் இதை கேட்டுருவாங்களே. இது ஒரு நியாயம்தான், கேட்கறதுக்கு நல்ல நியாயம் போல் தான் தெரியும். ஆனால் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், இது அதாவது சில தவறான காரியங்களை குறித்து, தவறான போதனைகளை குறித்து, தவறான உபதேசங்களை குறித்து, தவறான அறிவிப்புகளை குறித்து, பொய்யான காரியங்களை குறித்து நாம் சொல்லுகிற பொழுது அந்த விமர்சனங்களை நீங்கள் எல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் கேட்பாங்க, இல்லைன்னா ஒரு 3000 பேர் கேட்பாங்கன்னு அந்த வியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். விமர்சிக்கப்பட்டு வருகிற காரியங்களை சில நேரங்களில் தான் கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க, பெரும்பாலானவர்கள் கொஞ்சம் பேர் தான் கேட்குற, ஒரு 5000 பேர் கேட்குறாங்கன்னு வச்சிங்களா. ஆனால் ஒரு தவறான உபதேசத்தை ஒரு பிரபலமான ஊழியர் செய்கிறவங்கள அதை லட்சக்கணக்கில் அவங்க கேட்குறாங்க.
தவறான விதமான காணிக்கைகளை கேட்கும் பொழுது, தவறான விதமான ஆராதனைகளை கொண்டு போகும்பொழுது, தவறான விதமான பல்வேறு காரியங்களை செய்கிற பொழுது அது லட்சக்கணக்கானவர்களுக்கு போகுது. பல்லாயிரங்களுக்கும் பல லட்சங்களுக்கும் தவறானவர்கள் போய் சேர்கிற பொழுது அதை தவறு என்று சொல்லுகின்ற, அதை தவறு என்று சுட்டி காட்டுகிற காரியம் ஒரு 4000 பேர் 5000 பேருக்கு போகிறத நாம் எப்படி வந்து அது இடறுதல் என்று சொல்ல முடியும்? அந்த 1,00,000 பேருக்கு தவறான உபதேசம் போயிருக்கே, தவறான போதனை போயிருக்கே, தவறான விதமான காரியங்கள் போயிருக்கிறே, அது அவர்களுக்கு இடறுதல் ஏற்படுத்தாதா? உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த கைக்குட்டையை வந்து இது வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட கைக்குட்டை, இல்லைன்னா இது வேற ஒரு பொருளை வச்சு இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பொருள், இந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சொல்கிறான்னு வச்சுக்கலாம். இது ஒன்றே லட்சக்கணக்கான ஆட்களுக்கு போய் சேருது. அப்போது அது வந்து அநேகரை பாதிக்கலையா? அது வந்து அநேகரை இடர் பண்ணாதா? அது பிரமதத்தோடு மத்தியில் செல்லுகிற பொழுது கூட இப்படியெல்லாம் செய்கிறான்னு சொல்ல மாட்டார்களா? அப்போ அது போன்ற காரியங்களை தவறு என்று சொல்ல வருகிற பொழுது இதில் இடர்கிறோம் என்று சொல்லுகிறோமே, அப்போது அவர்களுடைய தவறான செயல்பாடுகளை அநேகர் இடர வைக்காதா? அது போன்ற காரியங்கள் எதிர்ப்பார் இல்லாவிட்டால், அதை தவறு என்று சொல்லுவார் இல்லாவிட்டால், வேதத்துக்கு புறம்பான அந்த காரியங்கள் அநேகர் மத்தியிலே சரிதான் என்று ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லவா? அது மட்டுமல்ல, பிரமதத்தோர் மத்தியில் அது பரிகசிக்கப்படும் அல்லவா? இன்றைக்கு பல்வேறு ஆராதனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கு எதிரானவைகள். அந்த ஆராதனை நடத்துகிற உண்மையான கிறிஸ்தவ ஊழியர் கிடையாது. ஆனால் அது வந்து லட்சக்கணக்கானவர்களுக்கு போய் சேருது. அது அவிதா போய் சேர்க்கிற பொழுது அதை எல்லா மதத்தவரும் பார்க்கிறார்கள். அதை பார்த்து அவர்கள் வந்து இப்படிமா என்று வினாயல் போய் நிலைமை ஏற்படுகிறது. அது போன்ற ஒரு சூழலை இதெல்லாம் கிறிஸ்தவத்துக்கு உட்பட்டதல்ல. கள்ள தீர்க்கதரிசிகள் சொல்லப்படுகிறவர்கள், கள்ளப்போதில் சொல்லப்படுகிற சிலர் தான் செய்கிறார்கள். இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான கிறிஸ்தவ சத்தியம் அல்ல என்று நாம் சொல்லுகிறதில் இடர்வார்களா? தவறான காரியங்கள் லட்சக்கணக்கானவர்களுக்கு போகும் பொழுது நாம் அதை குறித்து எந்த கரிசனையும் இல்லாமல் இருக்கிறோம். அதை தவறு என்று சொல்லுகிற பொழுது ஐயோ எல்லாரும் கேட்பார்கள் என்று ஆதங்கப்படுகிறோம் என்று சொன்னால், இந்த சிந்தனை தேவ ஆவியினுடைய விளைவாக வந்ததா இல்லை வேறு ஏதாவது ஆவியினுடைய விளைவாக வந்ததா? இன்னும் சிலர் கேட்பாங்க, நிறைய காரியங்கள் நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறீங்க, அதுதான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறீங்க? உண்மை தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்லுகிற எல்லா காரியங்களும் ஒரு முறை மட்டும் சொல்லப்படுகிறதல்ல. சில அதாவது விமர்சன சம்பந்தமான காரியங்களெல்லாம் சில காரியங்களை தவறுன்னு சொல்லுகிற காலம் திரும்ப திரும்ப சொல்லப்பட வேண்டியது. காரணம் என்னவென்னு சொன்னால், எங்கள் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சண்டையில் அங்கே போயாச்சுன்னு சொன்னால் உங்களுடைய உடைமைகளை எல்லாம் மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய மணிப்பர்ஸை அவ்வப்பொழுது நீங்கள் சோதனை பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். திடீரென்று யாராவது உங்கள் மத்தியில் வந்து நிறைய பணத்தை கீழே கொட்டிவிட்டு இதோ உங்கள் பணம் என்று சொன்னால் நீங்கள் அவசரப்பட்டு குனிந்து விடாதீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் கையில் இருக்கிற பொருளை பறித்து விட்டு சென்று விடுவார்கள். நீங்கள் யார் என்று தெரியாத ஒருவர் உங்களிடத்தில் ஒரு ஃபோன் செய்கிறேன் என்று சொல்லி உங்களிடத்தில் ஃபோனை கேட்டால் கொடுக்காதீர்கள். இப்படி நிறைய பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுடைய வாகனத்துக்கு 3 பூட்டு போடுங்கள். இதை ஒவ்வொரு சண்டையிலும் கேட்கலாம், ஒவ்வொரு நாளும் கேட்கலாம். அங்கே பாண்டிச்சேரியில் டிராஃபிக் சம்மந்தமான பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்னரில் போய் நிற்கும் பொழுது சொன்னதே திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சில தவறுகள் தொடர்ந்து நடைபெறுகிறது, சில குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதனால் தவறுகள் தொடர்ந்து நடைபெற நடைபெற அது தவறு என்று சொல்லுவதற்கான செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். எனவே தான் சில விமர்சனங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லப்பட்டது தான்.
ஆனால் அதை நிறுத்திவிட முடியாது. அது மட்டும் இல்லை, ஒரு முறை சொல்லுகிற பொழுது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் அதை கேட்டுவிடவில்லை, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னொரு கூட்டத்துக்கு அது கேட்கப்பட வேண்டும் என்றால் இன்னொரு முறை அதை சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. எனவே தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்குது. நீங்கள் ஒரே ஆள் வந்து திரும்ப திரும்ப அதை கேட்கும் பொழுது சலிப்பாக இருக்கலாம். ஆனால் எல்லா பதிவுகளும் ஒரு கூட்டத்துக்கு மட்டும் போய் சேரல, பல்வேறு கூட்டத்துக்கு போய் சேரு. எனவே ஜனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகத்தான் இது போன்ற காரியங்களை செய்கிறோம் என்று ஒரு ஊழியக்காரிடத்தில் நேரடியாக அவர் செய்கிறத போய் அவர்கிட்ட போய் சண்டை போடுறதுக்காக அல்ல. எனவே இந்த விதமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும்.